இந்தியாவைச் சேர்ந்த பிரபல ஜோதிடர்களில் ஒருவரான குஷால் குமார் அடுத்த ஆண்டு இந்தியாவில் என்னவெல்லாம் நடக்கும் அப்படிங்கறது பற்றி கணிச்சிருக்காரு. பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த நாஸ்ட்ரடாமஸ் வரும் காலத்தை துல்லியமாக கணித்தவர். அதே மாதிரி இந்தியாவோட நாஸ்ட்ரடாமஸ் என அழைக்கப்படக்கூடிய இந்த குஷால் குமார் பல முக்கியமான கணிப்புகளை வெளியிட்டிருக்காரு. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பிரபல ஜோதிடர்களில் ஒருவர் குஷால் குமார். இவர் ஏற்கனவே உக்ரைன் ரஷ்யா மோதல், இஸ்ரேல் ஹமாஸ் மோதலை துல்லியமா கணிச்சிருக்காரு. இதனை அடுத்து மூன்றாம் உலகப் போர் குறித்த கணிப்புகளை வெளியிட்டாரு. இருப்பினும் அப்படி எதுவும் நடக்கல. முதலில் ஜூன் மாதம், பிறகு ஜூலை மாதம், அதன் பிறகு ஆகஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு உலக போர் குறித்து இவருடைய கணிப்புகள் எதுவுமே நடக்கல. அதே நேரம் மற்ற மோதல்களை துல்லியமாக கணிச்சதுனால இவருடைய கணிப்புகள் இன்னுமே முக்கியமானதா தான் பார்க்கப்படுது. இதற்கிடையே தான் இவர் 2025ஆம் ஆண்டுல இந்தியா எப்படி இருக்கும் என்பது குறித்து சில கணிப்புகளை வெளியிட்டிருக்காரு. அதுல 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்துல தொழில்துறை வளர்ச்சின்னு எடுத்துக்கிட்டோம்னா மத்திய அரசு விமான போக்குவரத்து, சுற்றுலாத்துறை ஆகியவற்றில் கவனம் செலுத்தும்னு கணிச்சிருக்காரு. மேலும் சோலார் மின்சார உற்பத்தி துறைக்கும் கவனம் கிடைக்கும்னு குறிப்பிட்டிருக்காரு. அதே நேரம் புனல் மின் நிலையம், பெட்ரோலிய பொருட்கள் உற்பத்தி உள்ள துறைகள்ல சில பிரச்சனைகள் ஏற்படும்னு அவர் கணிச்சிருக்காரு. அடுத்த ஆண்டு ஜனவரி மற்றும் பிப்ரவரி இரண்டாவது வாரத்துக்குள்ள இந்தியா விண்வெளி துறையில் குறிப்பிடத்தக்க கண்டுபிடிப்புகளை செய்யும்னு சொல்லியிருக்காரு. அதுபோக பிப்ரவரி இரண்டாவது வாரம் முதல் மார்ச் 2025ஆம் ஆண்டு வரைக்கும் கண் சார்ந்த பாதிப்பு, காய்ச்சல், இருமல், செரிமான சிக்கல்கள் போன்ற உடல்நல பாதிப்புகள் அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காரு. மேலும் ஒடிசா, தெலங்கானா, ஆந்திரம், தமிழ்நாடு, குஜராத், சிக்கிம் மற்றும் மேற்கு வங்கம் போன்ற கடலோர மாநிலங்கள்ல வெள்ளம் ஏற்படலாம்னு கணிச்சிருக்காரு. இந்த மாநிலங்கள்ல நிலச்சரிவு மற்றும் திடீர் வெள்ளத்தை ஏற்படுத்தக்கூடிய மேக வெடிப்பு சம்பவங்கள் நடக்கலாம் அப்படிங்கிறதுனால எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காரு. இதனால பயிர்கள் மற்றும் தானியங்கள் சேதமடைகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. அடுத்து மார்ச் முதல் மே மாதம் வரைக்கும் ஊழல்கள் வெளிச்சத்திற்கு வரலாம்னு கூறியிருக்காரு. இந்த காலகட்டத்தில் பெண்கள் மீதான குற்ற சம்பவங்கள், ஊழல் குற்றச்சாட்டுக்கள் உயர் பதவியில இருப்போருக்கு எதிராக கிளம்பும் அப்படின்னு அவர் கணித்துள்ளார். அரசியல் ரீதியாக பல அதிரடிகள் இந்த காலத்துல நடக்கும்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து ஜூன், ஜூலை மாதங்கள்ல பாதுகாப்பு துறையில நாம் புதிய சாதனைகளை படைக்க போறோம். மேலும் இந்த காலகட்டத்துல விண்வெளி ஆராய்ச்சி துறையில நாம குறிப்பிடத்தக்க வெற்றியை அடையலாம். அதே போல மருத்துவ துறையிலும் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் இருக்கும். உயிருக்கு ஆபத்தான அல்லது கடுமையான நோய்களுக்கு சிகிச்சை கொடுக்கறதுக்காக ஒரு புதிய மருந்து கண்டுபிடிக்கப்படலாம்னு கூறியிருக்காரு. இது சர்வதேச கவனத்தை ஈர்க்கும்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்கள்ல விண்வெளி, விவசாயம், வானிலை, மேக வெடிப்பு போன்ற இயற்கை நிகழ்வுகள் அல்லது தீவிர நோய்கள் போன்ற முழுமையாக புரிந்து கொள்ளப்படாத துறைகள்ல இந்தியா குறிப்பிடத்தகுந்த முன்னேற்றத்தை அடையும். அடுத்து அக்டோபர் 2025 சினிமா, டிவி, உணவு மற்றும் விவசாயம், சுத்திகரிக்கப்பட்ட கனிமங்கள் மற்றும் உலோகங்கள், மசாலா பொருட்கள் உள்ளிட்ட துறைகள் புதிய பாய்ச்சலை அடையும். இந்த துறைகள்ல பல புதுமைகள் வரும். அதிநவீன தொழில்நுட்பங்கள் அறிமுகமாகும். அடுத்த ஆண்டு நவம்பர்ல கடல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு கவனம் திரும்பும். இந்த துறையில அடுத்த ஆண்டு நவம்பர் மாதம் நமக்கு குறிப்பிடத்தக்க முதலீடுகள் தேவைப்படலாம். முக்கிய மாற்றங்களும் நடக்கலாம். தொடர்ந்து டிசம்பர் மாதம் மீண்டும் விண்வெளி துறையில நாம சாதிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்காரு.